அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு நண்பர்களே, இது இஸ்லாம் யூனிவர்ஸ் அனிமேஷன் சேனல். நான் உங்க ஹசனா பேசுறேன். இந்த உலகத்துல பல நபிமார்கள் வாழ்ந்திருக்காங்க. அதுல சில நபிமார்களோட காலத்துல அவர்கள் நடத்திய சம்பவங்கள் இப்பவும் ஒரு அத்தாட்சியாக இந்த உலகத்துல இருந்துட்டு இருக்கு. இந்த அகிலத்தை படைத்த இறைவன் நம்ம அனைத்து மக்களுக்கும் ஒரு படிப்பினைக்காக இப்பவும் அந்த அத்தாட்சிகள் விட்டு வைத்து உள்ளான். அந்த அத்தாட்சிகளுடைய 2 நபிமார்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மற்றும் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவர்களுடைய அத்தாட்சிகள் நிறைந்த வரலாறு நாம ரொம்ப சிறிதாக அனிமேஷன்ல பார்க்கலாம். இந்த மாதிரி பல நபிமார்களோட வரலாறு இந்த சேனல்ல அனிமேஷன்ல பண்ணியிருக்கோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இஸ்லாம் யூனிவர்ஸ் அனிமேஷனை பார்த்து பயனடையுங்க. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்து சுமார் 1000 வருடங்கள் கழித்து நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் இறை தூதராக இந்த பூமிக்கு அனுப்பினான். ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல மக்கள் தொகை மிகவும் குறைவாகவே இருந்தது. ஆனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல மக்கள் தொகை அதிகரித்தது. அந்த நேரத்துல ஷைத்தான் மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருந்தான். அந்த மக்கள் அனைவரும் சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தாங்க. இந்த மக்களை அல்லாஹ் நேர்வழிப்படுத்துவதற்காக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறை தூதராக அனுப்பி வைத்தான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல் குர்ஆனில் குறிப்பிட்ட 25 நபிமார்களில் ஒருவர் ஆவார். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலை வணங்குகிற அந்த மக்களை பார்த்து, அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், எனக்கு கீழ்ப்பணியுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நீங்க சிலை வணங்கி கொண்டு இந்த பாவங்களை செய்யாதீங்க. இந்த வானம், பூமி, இரவு, பகல் இவை அனைத்தும் படைத்தது அல்லாஹ்தான்னு சொல்றாங்க. இந்த சிலைகளை விட்டுட்டு அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள் என்று அழைத்தார்கள். அவன் உங்களுக்கு மன்னிப்பவனாக இருக்கின்றான்னு சொல்றாங்க. இறைவனிடம் மன்னிப்பு கேளுங்கள். இந்த விஷயத்தை அந்த மக்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளல. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொய் சொல்றதாக எண்ணி சிலைகளை வணங்கிக் கொண்டுதான் இருந்தாங்க. ஆனால் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களை இரவு பகல் நல்லுபதேசம் செய்து கொண்டேதான் இருந்தாங்க.
அதுல கொஞ்சம் மக்கள் மட்டும் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நல்லுபதேசத்தை கேட்டுக்கொண்டு இஸ்லாத்தை ஏற்றார்கள். மற்ற பிரிவினர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடுமையான வார்த்தைகளால விமர்சனம் செஞ்சாங்க. அவர்களை பெரும் பொய்யர் என்று அழைத்தாங்க. அவர்களை பார்த்து கிண்டலும் கேலியுமா சிரிச்சாங்க. மேலும் நீங்களும் எங்களை போன்ற ஒரு மனிதராக இருந்துகிட்டு நீங்கள் உங்களை இறை தூதர்னு சொல்றீங்களே, உங்கள் பொய்யை நாங்கள் நம்பவில்லை. நீங்க எங்களை மாதிரி செல்வந்தர்கள் இல்லையே, நீங்கள் எங்களை ஏமாற்றுகிறீர்கள் என்று சொன்னாங்க. மேலும் அவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்ட, உங்க இறை பிரச்சாரத்தை விட்டு விடாவிட்டால் நிச்சயமாக உங்களை கல்லால அடிச்சே கொல்லுவோம் அப்படின்னு சொன்னாங்க. மேலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க கிட்ட பல துன்பத்துக்கு ஆளானாங்க. இவை அனைத்தும் பார்த்து கொண்டிருந்த அல்லாஹ் கிட்ட இருந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஹி அறிவிக்கப்படுது. அந்த வஹியில இறைவன் கூறியது என்னன்னா, முன்னர் ஈமான் கொண்டவர்களை தவிர இனி உம்முடைய சமூகத்தார் நிச்சயமாக எவரும் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அதனால் அவர்களை பற்றி கவலைப்படாதே. அந்த வஹியின் முக்கியமான அறிவிப்பில் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கப்பலை கட்டுங்கள் என்று கட்டளையிட்டான். மேலும் இறை மறுப்பாளர்கள் நிச்சயமாக நீரில் மூழ்கடிக்கப்படுவார்கள் என்று இறைவன் கூறினான். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய கட்டளைக்கு ஏற்ப ஒரு பெரிய கப்பலை கட்டத் தொடங்கினார்கள். அந்த சமயத்தில் அவருடைய சமூகத்தின் தலைவர்கள் கப்பலின் பக்கம் செல்லும் போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து மிகவும் கேலியாக சிரிச்சாங்க. அதாவது கப்பல் எவ்வாறு தரையில் நீந்தும் என்று சொன்னார்கள். இறைவன் நாடினால் தரையில் கூட தண்ணீர் வரும் என்று அந்த மக்களுக்கு தெரியாமலேயே போனது. ஒரு வழியாக இறைவன் நாடியபடி அந்த கப்பலை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டி முடித்தார்கள். இறுதியாக உயர்ந்தோன் அல்லாஹ் கிட்ட இருந்து இந்த கப்பலில் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உயிர் பிராணிகள் மற்றும் இஸ்லாத்தை ஈமான் கொண்ட மக்கள் மற்றும் தனது குடும்பத்தை ஏற்றிச் செல் என்று அறிவிப்பு வருது. இந்த அறிவிப்புக்கு முன்னரே காஃபிர்கள் அனைவரும் தண்ணீரில் மூழ்கடிக்கப்படுவார்கள் என சொல்லப்பட்டது.
பின்னர் அந்த கப்பலை நோக்கி பறவைகள் மற்றும் விலங்குகள் மற்றும் ஈமான் கொண்ட அனைத்து முஸ்லிம்களும் அந்த கப்பல்ல ஏறத் தொடங்கினாங்க. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயணிகளுக்கு தேவையான பொருள்கள் அனைத்தையும் அந்த கப்பலில் எடுத்து வைத்தார்கள். இறைவன் நாடியபடி அந்த ஊர்ல பெரும் புயல் வரத் தொடங்கியது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் பெயரை சொன்னதும் அந்த கப்பல் நகரத் தொடங்கியது. மலைகளைப் போன்ற பெரும் அலைகளுக்கிடையே அந்த கப்பல் மக்களை சுமந்து சென்றது. அப்பதான் அல்லாவின் மீது ஈமான் கொள்ளாத நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் இந்த அலைகளுக்கிடையே மாட்டிக்கொண்டிருந்தாங்க. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனை நோக்கி, எனது அருமை மகனை, இந்த கப்பலில் வந்து நீ ஏறிக்கொள், இல்லை என்றால் இந்த பிரளயத்துல நீ மாட்டிப்பான்னு சொல்றாங்க. அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன், நான் உங்களோட வரப்போவதில்லை, இங்க இருக்கிற ஒரு மலைக்கு சென்று நான் தப்பி விடுவேன்னு சொல்றாங்க. இன்றைய தினம் அல்லாஹ் எவருக்கு அருள் புரிந்தானோ அவரை தவிர அல்லாவின் கட்டளையில் இருந்து காப்பாற்றப்படுபவர் எவரும் இல்லை என்று கூறினார்கள். இதற்கு பின்பு அந்த ஊரில் ஒரு பேரலை வந்தது. அங்க இருந்த அனைத்து காஃபிர்களையும் அது மூழ்கடித்தது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவி மற்றும் அவர்களுடைய மகன் அந்த கப்பல்ல ஏற மறுத்துட்டாங்க. இவர்கள் இருவரும் அல்லாஹ் மீது ஈமான் கொள்ளவில்லை. பிறகு அந்த கப்பல்ல இருந்த அனைவரும் வெகு தூரம் பயணித்தார்கள். மிரள வைக்கும் இரண்டு அத்தாட்சிகளை இந்த உலகத்துல இப்பவும் நம்ம காண முடியும். அதில் ஒன்று அழிக்கப்படாத ஃபிரோனின் உடல். இறைவனோட கட்டளைப்படி இன்றும் ஃபிரோனுடைய உடல் அவன் மரணம் அடைந்த பின்பும் அவனுடைய உடல் அழியப்படாம அப்படியே தாங்க இருக்கு. இது இப்பவும் எகிப்துல ஒரு அத்தாட்சியா இருக்கு. இரண்டு, nooh nabi அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டிய கப்பல் இப்பவும் ஒரு அத்தாட்சியாக இருந்து வருதுங்க. இந்த இரண்டு அத்தாட்சிகளும் அல் குர்ஆன்ல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வாழ்றதுக்கு எங்கேயாச்சும் ஒரு இடம் இருக்குமான நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்காணிக்கிறதுக்கு அங்கிருந்த ஒரு காகத்தை அனுப்புறாங்க. ஆனா அந்த காகம் திரும்ப வரவே இல்லை. பின்னர் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு புறாவை அனுப்பி பார்க்கறாங்க. அது ஆலிவ் இலைகளை கொண்டு வருது. அந்த இலையை கண்ட nooh nabi அவர்கள் நம்ம வாழ்விடத்திற்கு பக்கத்துல தான் இருக்கோன்னு புரிஞ்சுக்கிறாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பல நாள் பயணம் ஒரு வழியாக முடிவுக்கு வருது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் பெயரால் அந்த கப்பலை நிறுத்துறாங்க. கப்பல் ஜோதிமலை என்கிற இடத்துல நிறுத்தப்படுது.
அங்கிருந்த மனிதர்களும் பறவைகளும் விலங்குகளும் அனைத்தையும் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கினார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுக்கு சஸ்தா செய்து நன்றி செலுத்தினார்கள். இது மனித இனத்திற்கு ஒரு புதிய ஆரம்பமாக அமைஞ்சது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்துல 950 வருடங்கள் வாழ்ந்திருக்காங்க. ஒரு காலத்தில் எகிப்து நாட்டை ஆண்டு கொண்டிருந்தான் கொடிய அரசன் ஃபிரௌன். ஃபிரௌன் பனு இஸ்ராயேல் சமூகத்தினரை கொத்தடிமையாக்கி கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தான். பூமியில் ஆணவம் கொண்டிருந்தான். அதில் உள்ளவர்களை பல பிரிவுகளாக்கி அவர்களில் ஒரு பிரிவினரை பலவீனமாக்கினான். மேலும் நானே உங்களில் மிகப்பெரிய இறைவன் என்றும் கூறினான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சந்ததியர் ஆவார்கள். யாகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்ராயேல் என்று இன்னொரு பெயரும் உண்டு. அவர்களின் சந்ததியர்களை பனு இஸ்ராயேல் சமூகத்தினர் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஒரு நாள் ஃபிரௌன் ஒரு கனவு கண்டான். அந்த கனவில் பயத்துல் முகத்தஸில் இருந்து புறப்பட்ட ஒரு நெருப்பு எகிப்தின் கிப்தியை தாக்கியது. ஆனால் பனு இஸ்ராயேல் மக்களை ஒன்றும் செய்யவில்லை. தூக்கத்தில் எழுந்த ஃபிரௌன் அங்குள்ள சூனியக்காரர்களையும் ஜோதிடர்களையும் ஒருங்கிணைத்து அந்த கனவிற்குரிய பலனை கேட்டறிந்தான். அதற்கு அவர்கள் கூறினார்கள், அந்த நெருப்பு பனு இஸ்ராயேல் சமூகத்தினரின் ஒரு ஆண் குழந்தையை குறிக்கிறது. எகிப்து மக்களின் அழிவிற்கு அந்த குழந்தை காரணமாக இருக்கும் என்றும் கூறினார்கள். அந்த குழந்தை பிறந்து பெரியவனாகி ஃபிரோனை அழித்து ஆட்சியை கைப்பற்றுவான் என்று கூறினார்கள். இதை கேட்டறிந்த ஃபிரோன் கோபத்தின் உச்சிக்கு சென்றான். பனு இஸ்ராயேல் சமூகத்தினரில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகளை கொன்று குவித்தான். பெண் குழந்தைகளை விட்டு வைத்தான். எந்த விஷயத்தை ஃபிரோன் கண்டு அஞ்சினானோ அந்த விஷயத்தை அல்லாஹ் நிறைவேற்றத் தொடங்கினான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் ஃபிரோனை கண்டு அஞ்சினார்கள். இவருக்கு பாலூட்டு, இவரை பற்றி நீர் பயந்தால் இவரை கடலில் தூக்கி போடு, அவரை உன்னிடம் ஒப்படைத்து அவரை இறை தூதராக ஆக்குவோம் என்று musa nabi அவர்களின் தாயாரிடம் அல்லாஹ் அறிவித்தான். அவர்கள் அவ்வப்படியே செய்தபோது ஃபிரோனின் குடும்பத்தினர் அவர்களை எடுத்துக்கொண்டார்கள்.
இவரை கொல்லாதீர்கள், இவர் நமக்கு பயன்படலாம், அல்லது இவரை மகனாக்கிக் கொள்ளலாம் என்று ஃபிரோனின் மனைவி கூறினார்கள். அப்பொழுது ஃபிரோன் பிற்காலத்தில் நடக்கும் பின்விளைவுகளை அறியவில்லை. பின்னர் அந்த குழந்தை அழுது கொண்டிருக்கும் வேளையில் அந்த குழந்தையை கவனித்துக் கொள்வதற்கு ஃபிரோனின் குடும்பத்தினர் musa nabi அவர்களின் தாயாரிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்தார்கள். அல்லாவின் வாக்குறுதி உண்மையானது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தனது தாயார் திரும்ப கிடைத்தார்கள். இன்னும் அவர் வாலிபத்தை அடைந்த போது ஒரு நாள் நகரத்தில் நுழைந்தார்கள். அங்கு இருவர் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவன் ஃபிரோனின் கூட்டத்தை சேர்ந்தவனாவான். அவனை ஒரு குத்து விட்டார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேலும் அவனுக்கு என்ன நடந்ததோ என்று மறுநாள் காலையில் வந்தார்கள். அவன் இறந்து விட்டான் என்ற தகவல் கிடைத்ததும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எகிப்தை விட்டு பயந்து ஓடினார்கள். பின் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மத்திய நகருக்குள் வந்தார்கள். அங்கு 2 பெண்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், எங்கள் தந்தை வயதான முதியவர், எங்களால் தண்ணீர் இறைக்க முடியாது, ஆதலால் எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு உதவி செய்தார்கள். அவர்களின் தந்தை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து, நீர் எங்களுக்கு 8 ஆண்டுகள் தண்ணீர் எடுத்து கொடுத்தால் எனது புதல்வியின் ஒருத்தியை நான் உனக்கு மணமுடித்து கொடுப்பேன் என்று கூறினார்கள். அதற்கு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் உங்களுக்கு 10 வருடம் வேலை செய்கிறேன், அல்லாஹ் நாடினால் என்னை நல்லவராக காண்பீர் என்று கூறினார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த காலக்கெடுவை முடித்து தனது குடும்பத்தினருடன் எகிப்துக்கு பயணம் மேற்கொண்டார். இரவில் பயணம் மேற்கொண்ட போது துருமலையின் திசையில் ஒரு நெருப்பை கண்டார்கள். நபி மூசா அவர்கள் தன் குடும்பத்திடம், நான் ஒரு நெருப்பை கண்டேன், நீங்கள் குளிர்காய்வதற்காக தீப்பந்தத்தை கொண்டு வருகிறேன் என்று கூறினார்கள். அவர் அங்கு வந்தபோது பாக்கியம் பெற்ற இடத்தில் வலதுபுறத்தில் இருக்கும் ஓடையில் உள்ள மரத்தில் இருந்து, மூசாவே, நான் தான் அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ் என்று அழைக்கப்பட்டார்கள். நிச்சயமாக நான் தான் உன்னுடைய இறைவன். நீர் உன் காலணிகளை இரண்டையும் கழட்டிவிடும். நிச்சயமாக நீர் துவா என்னும் புனித பள்ளத்தாக்கில் இருக்கின்றீர். இன்னும் நான் உன்னை என் தூதராக தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். ஆதலால் வஹியின் வாயிலாக உனக்கு அறிவிக்கப்படுவதற்கு நீர் செவியேற்பாயாக. நிச்சயமாக நான் தான் அல்லாஹ்.
என்னை தவிர வேறு நாயன் இல்லை. என்னை தியானிக்கும் பொருட்டு தொழுகையை நிலைநாட்டுவாயாக. ஒவ்வொரு ஆத்மாவும் தான் செய்ததற்கு தக்கபடி பிரதிபலன்கள் அளிக்கப்படும் பொருட்டு நியாய தீர்ப்பு நாள் நிச்சயமாக வருகிறது. ஆகவே அதை நம்பாது தன் மன இச்சையை பின்பற்றியவன் அவ்வாறாயின் நீர் அழிந்து போவாய். உனது கைத்தடியை போடுவீராக என்றான். நபி மூசா அவர்கள் அந்த கைத்தடியை எறிந்தபோது அது சீரும் பாம்பாக மாறியது. அதை கண்ட musa nabi அவர்கள் பின்வாங்கி ஓடினார்கள். மூசாவே, முன்னே வாரும், அஞ்சாதீர், நீர் பயமில்லாதவர் என்று அல்லாஹ் கூறினான். உனது கையை உனது சட்டைப்பைக்குள் நுழைப்பீராக. musa nabi அவர்கள் அவ்வப்படியே செய்தபோது அந்த கைகள் வெண்மையாக மாறியது. இவை இரண்டையும் வைத்துக்கொண்டு ஃபிரோனிடம் செல்வீராக என்று அல்லாஹ் கூறினான். என் இறைவா, நான் ஒருவரை கொன்று விட்டேன், எனவே அவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் என்று நான் அஞ்சுகிறேன் என்று musa nabi அவர்கள் கூறினார்கள். என் சகோதரர் ஹாரூன் என்னை விட தெளிவாக பேசுவார், எனவே அவரை என்னுடன் உதவியாக அனுப்பி வை என்றும் கூறினார்கள். அதற்கு அல்லாஹ் அனுமதி அளித்தான். இவ்வாறு அல்லாஹ் நபி மூசா அவர்களுக்கு துர்மலைக்கு சென்ற போது 2 அற்புதங்களை வழங்கினான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனிடம் சென்றார்கள். பனு இஸ்ராயல் மக்களை எங்களோடு அனுப்பிவிடு என்று கேட்டார்கள். மேலும் அவர்களை வேதனைப்படுத்தாதே, உன் இறைவனிடமிருந்து ஓர் அத்தாட்சியை உனக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்று கூறினார்கள். நாங்கள் இருவரும் உன்னுடைய இறை தூதர்கள், அகிலத்தின் அனைத்தையும் படைத்த அல்லாவை பற்றி அவர்கள் கூறினார்கள். அதற்கு ஃபிரௌன் உன் அத்தாட்சிகளை நிரூபித்து காண்பி என்று கூறினான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கைத்தடியை எறிந்தபோது அது ஒரு பாம்பாக மாறியது. ஆனால் அவற்றை கண்ட ஃபிரௌன் அந்த அத்தாட்சிகளை பொய் என்று கூறி நம்பிக்கை கொள்ள மறுத்துவிட்டான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சூனியக்காரன் என்று கூறினான். இதை போன்ற சூனியத்தை நாங்களும் உனக்கு திடமாக காண்பிப்போம் என்றும் கூறினான். அவ்வாறே ஃபிரௌன் திரும்பச் சென்று அங்கிருந்த சூனியக்காரர்களை ஒன்று திரட்டிக் கொண்டு மீண்டும் வந்தான். அவர்கள் கயிற்றைக் கொண்டும் தடியைக் கொண்டும் சூனியம் செய்தார்கள். அது பாம்புகளாக நெளிந்து ஓடுவது போல் அவர்களுக்கு தோன்றியது. அப்பொழுது musa nabi அவர்கள் மனதில் அச்சம் கொண்டார்கள். உன் கைத்தடியை கீழே எறியும் என்று அல்லாஹ் கூறினான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கைத்தடியை எறிந்த போது அது ஒரு பாம்பாக மாறி அங்கிருந்த அனைத்தையும் அது விழுங்கிவிட்டது.
அவர்கள் செய்த சூழ்ச்சியை அல்லாஹ் உடைத்தெறிந்தான். இதை கண்ட சூனியக்காரர்கள் இறைவனுக்கு சஸ்தா செய்து இறைவன் மீது நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம் என்று கூறினார்கள். நான் உங்களை அனுமதிக்கும் முன்னரே நீங்கள் அவர் மீது ஈமான் கொண்டு விட்டீர்களா என்று ஃபிரோன் சூனியக்காரர்களிடம் கேட்டான். நான் உங்களை மாறு கை மாறு கால் வாங்கி பேரீச்சை மரங்களில் உங்களை கழுவேற்றுவேன் என்று கூறினான். படிப்பினை பெறுவதற்காக அல்லாஹ் பல வகை சோதனைகளை ஃபிரோனின் கூட்டத்தாருக்கு அனுப்பினான். கடுமையான பஞ்சம், வெள்ளப்பெருக்கு, வெட்டுக்கிளி, பேன், தவளைகள் மற்றும் இரத்தம் ஆகியவற்றை அல்லாஹ் இறக்கி வைத்தான். எங்களை விட்டு இந்த வேதனையை நீர் நீக்கினால் உம்மை நம்புவோம், உம்மிடம் பனு இஸ்ராயேல் மக்களை அனுப்பிவிடுவோம் என்று ஃபிரோன் கூறினான். அல்லாஹ் வேதனையை நீக்கினான். ஆனால் ஃபிரோன் வாக்குறுதியை மீறுபவனாகவே செயல்பட்டான். அல்லாஹ் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பனி இஸ்ராயேல் சமூகத்தினரை எகிப்திலிருந்து இரவோடு இரவாக அழைத்துச் செல் என்று கட்டளையிட்டான். அவர்கள் அவ்வப்படியே அழைத்துச் செல்லும் போது கடல் குறுக்கிட்டது. கடலில் தனது கைத்தடியை உயர்த்தி பாதையை உண்டாக்குவீராக என்று அல்லாஹ் கூறினான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வப்படியே செய்தபோது கடல் இரண்டாக பிளக்கப்பட்டது. இஸ்ரேலின் சந்ததியர்கள் கடலை கடந்தார்கள். இதை கண்ட ஃபிரோனும் அவனுடைய கூட்டத்தினரும் அவர்களை பின்தொடர்ந்து கடலை கடக்க முயன்றார்கள். உயர்ந்தோன் அல்லாஹ் அவர்கள் அனைவரையும் கடலில் முழுகச் செய்தான். அல்லாஹ் கொடுங்கோலன் ஃபிரோனை அழித்தபோது கூறினான், இந்த நேரத்தில் தானா நீ என்னை நம்புகிறாய்? சற்று முன் வரையிலும் திடமான நீர் மாறு செய்து கொண்டிருந்தாய். இன்னும் குழப்பம் செய்பவர்களில் ஒருவனாக இருந்தாய். எனினும் உனக்கு பின்வருவோருக்கு ஓர் அத்தாட்சியாக இன்றைய தினம் நான் உன் உடலை பாதுகாப்பேன். நிச்சயமாக மக்களில் பெரும்பாலோர் நம் அத்தாட்சியை பற்றி அலட்சியமாக இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் கூறினான். அல் குர்ஆன் அத்தியாயம் 10:91-92. அல்லாஹ் கூறியபடி எகிப்தில் ஃபிரோனின் உடல் இன்றும் அழிக்கப்படாமல் ஓர் அத்தாட்சியாக இருக்கின்றது.
இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க இஸ்லாம் யூனிவர்ஸ் அனிமேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷனில் பார்த்து மகிழுங்க.